Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். என்னடா அரவிந்துக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிச்சா? ஆமாங்க, அதை பற்றின சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளோட அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நார்மலாக அவரோட காரில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காருங்க. அந்த டைமில் நம்ம விஜய் கிட்டேருந்து ஒரு கால் வருது அரவிந்துக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் என் பொண்ணை வந்து ஸ்டேஷனில் ஒப்படைச்சிங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் உங்கள் நம்பர் கொடுத்தாரு, அதான் உங்க பார்த்து thanks சொல்லலான்னு சொல்லிட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம அரவிந்துக்கு ஒரே சந்தோஷங்க. சரிங்க ரொம்ப நன்றி, பரவாயில்ல இருங்க இருக்கட்டும், இது என்னோட கடமை அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம விஜய் நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்மளோட அரவிந்தும் சரிங்க நான் பார்க்கலாம், இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி அதே ரூட்டில் தான் நான் வரேன், நான் உங்கள் கார்லேயே ஏறிக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்பாவை கூப்பிட்டு போகிறாங்க. போகும்போது அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டுருக்காங்க. வெண்பா குட்டியும் மொக்க போட்டு போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் விஜய் வந்து நான் இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கணும், என்னை இங்கேயே இறக்கி விட்டுருங்கன்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு நம்ம விஜய் மல்லி இறங்கி வெண் விஜயும் வெண்பாவும் இறங்கிடுறாங்க. அப்படி இறங்கும் போது என்ன நடக்குதுன்னா, நம்மளோட விஜயோட பர்ஸுங்க, வேலட் இருக்கு பார்த்தீங்களா, பணப்பை, அது கார்லேயே விழுந்துருது. இதுக்கப்புறம் நம்மளோட குசும்பகார அரவிந்த் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம மல்லிக்கு கால் பண்ணுறேன் பண்ணிவிட்டு நான் டீ கடைக்கு வந்துட்டுருக்கேன், நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, நான் வரமாட்டேன்னு சொல்ல, நீ வருவ வந்து ஆகணும் நான் பேசணும்னு சொல்ல, உடனே நம்ம மல்லி மூஞ்ச தூக்கிட்டு வராங்க. ஏன்னா அவங்க அண்ணன் தானே புரோக்கர், இதில் அவங்க அண்ணன் பேச்சை கேட்டுன்னு வராங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அரவிந்த் எதிர்ச்சா வண்டிக்குள்ளே இருந்த பர்ஸை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு அப்பா பொண்ணு என் கூட வந்துட்டு இருந்தாங்க, அவங்க பர்ஸை விட்டுட்டாங்க, அதை மட்டும் கொடுத்துருவோமா அப்படின்னு கூப்பிட, இதான் சாக்குன்னு நம்ம அரவிந்த் வண்டியில் ஏற்றிட்டு ஒரு ரவுண்டு ஜாலியாக சுற்றுறாருங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே இருக்காருன்னு லொக்கேஷன் கண்டுபிடிச்சி நேராக போயிட்டு அங்கே வண்டி நிப்பாட்டு அரவிந்த் இறங்கி போய் பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் நம்மளோட மல்லி கார்லேருந்து இறங்குறாங்க பாருங்கள். இதை பார்த்து நமக்கு விஜய்க்கு ஒரே ஷாக், ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அரவிந்த் விஜயை பார்க்க, விஜய் மல்லியை பார்க்க, மல்லி அரவிந்தை பார்க்க, மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. நடுவில் எங்கடா அந்த குண்டு பூசிச்சு குட்டி வெண்பா குட்டியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேனா கடவுள்லேருந்து டாடான்னு வரா. மல்லி பார்த்து அப்படியே கண் கலங்குறாங்க. அந்த டைமில் என்னாச்சுன்னா, நம்மளோட வெண்பா குட்டி மல்லியம்மா வந்துட்டீங்களா அப்படி போய் கட்டி பிடிக்கிறா. இதை பார்த்து அரவிந்துக்கு ஹார்ட் அட்டாக்குங்க. பின்ன அவன் கட்டிக்க போகிற பொண்ணு இன்னொரு குழந்தை வந்து அம்மான்னு கூப்பிட்டா என்ன பண்ண சொல்லுங்க. விஜய் அப்படியே பேன்னு முழிக்கிறாரு. நம்ம அரவிந்த் விஜயை பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ஒரு லுக் கொடுக்குறாரு மைண்ட் வாய்ஸில், உன் பொண்ணை காப்பாற்றி உனக்கு நல்லது பண்ணதுக்கு என் மொண்டாட்டியே வளைச்சுன்னு பா பார்க்குறியாடா அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி பார்த்துக்க என்ன நடந்துச்சுன்ற ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. நம்ம அரவிந்தும் விஜயும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. பேசும்போது தான் கடந்த காலத்தை பற்றி பேசிக்கிறாங்க. ஓ இவ்வளோ தான் நடந்துச்சா, பாஸ்ட் is past, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மல்லியை நானே ஏற்றுக்கிறேன், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே, நாடக கல்யாணம் தானே, பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, வெண்பாவை நாங்களே வளர்த்துக்கிறோம், பிரச்சனை இல்லை, அடிக்கடி வந்து பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாரு நம்ம அரவிந்த். உடனே விஜய்க்கு மண்டை அப்படியே குழம்பி பிதுங்கி ஒரு மாதிரி ஆகுதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். டாட்டா, சி you, பாபாய். மறக்காமல் subscribe, like and share, comment பண்ணிவிடுங்க. ஓகேங்களா, டாட்டா.